நயன்தாராவ விட சில்க் சுமிதா கூட நடிக்க தான் ரொம்ப ஆசைப்பட்டேன்னு சொன்ன பிரபலம். காரணம் என்னன்னு தெரியுமா? நயன்தாரா கூட நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குதா அப்படின்னு கேட்கப்பட்டப்போ நகைச்சுவை நடிகர் விஜய் கணேஷோட பதில் எதிர்பாராத விதமா இருந்துச்சு. ஹீரோயின்களை விட சில்க் சுமிதா கூட நடிக்கிறதுக்கு தான் தனக்கு ரொம்பவே அதிக விருப்பம் இருந்ததா அவர் சொல்லியிருக்காரு. விஜய் கணேஷ் ஒரு ஹீரோவா ஆகணும் அப்படிங்கிற கனவோட cinema உலகத்துக்குள்ள நுழைஞ்சவரு. ஆனா வாய்ப்புகள் அமையாததுனால எதிர்பார்த்த அந்த இலக்கை அடைய முடியல. அதுக்கு பின்னாடி வில்லன் வேடங்களுக்காகவும் முயற்சி பண்ணாரு. ஆனா அவரோட உயரம் ஒரு தடையா அமைஞ்சது. cinema பயணத்துல பல போராட்டங்களுக்கு மத்தியில அவர் கிராமத்து கதாபாத்திரங்கள்லயும் சின்ன சின்ன வேஷங்கள்லயும் நடிச்சு தன்னோட வாழ்க்கைய ஓட்டுனாரு. குடும்பத்தை நடத்திட்டு போகணும், ஹோட்டல் வேலையில இருந்து பல்வேறு கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காரு. குறிப்பா மனைவி கிட்டையும் குழந்தைகள் கிட்டையும் தன்னோட கஷ்டங்களை மறைச்சு வாழ வேண்டிய சூழலும் அவருக்கு இருந்துச்சு. பல போராட்டங்களுக்கு பின்னாடி சீரியல் வாய்ப்புகள் கிடைச்சது. ஏவிஎம் தயாரிச்ச ஆச்சி இன்டர்நேஷனல் மாதிரியான சீரியல்கள்ல நடிச்சாரு. அதுல மனோரமா கூட ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் நடிச்சது அவரோட திரை வாழ்க்கையில ஒரு முக்கியமான தருணம். இந்த நாட்கள்ல தன்னோட சம்பாத்தியத்தை பத்திரப்படுத்தி குடும்பத்துக்கும் உதவி பண்ணிருக்காரு. பல முன்னணி நடிகர்கள் கூட நடிச்சிருக்காரு விஜய் கணேஷ். குறிப்பா வடிவேலு அப்புறம் விவேக் இவங்க கூட நகைச்சுவை காட்சிகள்ல நடிச்ச அனுபவத்தையும் பகிர்ந்துகிட்டாரு. வடிவேலுவோட தனித்துவமான நகைச்சுவை உணர்வும் விவேக்கோட நாகரீகமான நகைச்சுவையும் அவர் பாராட்டினாரு. வடிவேலு கூட ராஜா படத்துல இருந்து சுமார் எட்டு வருஷங்கள் நூறு படங்களுக்கும் மேல நடிச்ச அனுபவத்தையும் குறிப்பிட்ட அவரு கவுண்டமணி, செந்தில், கருணாஸ் மாதிரியான பல முன்னணி நகைச்சுவை நடிகர்கள் கூடயும் இணைஞ்சு பணியாற்றியிருக்காரு. ஒவ்வொருத்தர் கூட நடிச்ச அனுபவம் தனித்துவமானது அப்படின்னும் சொன்னாரு. தன்னோட ஆரம்ப காலத்துல சில்க் சுமிதா கூட நடிக்கக்கூடிய ஆசை இருந்ததாவும் அவங்களோட நடிப்பையும் திறமையையும் பார்த்து விஜய் கணேஷ் வியர்ந்திருக்காரு. இன்னைக்கும் அவர் மாதிரி ஒரு கலைஞர் திரையிலேயே வர முடியாது அப்படின்னும் ஆதங்கப்பட்டாரு. மார்க் ஆண்டனி படத்துல சில்க் மாதிரி ஒரு பொண்ணு வந்து நடிச்சதை பத்தியும் அவர் பேசினாரு. வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு டிஜிட்டல் மீடியா cinema வை எளிமையாக்கிடுச்சு அப்படின்னு அவர் சொன்னாரு. அந்த காலத்துல இருபது அடிக்குள்ள நடிச்சு காட்ட வேண்டிய கட்டாயம் இருந்ததாவும் இப்போதைய சூழல்ல பல டேக்குகள் எடுக்கலாம் அப்படின்னும் அவர் தன்னோட அனுபவத்தை பகிர்ந்துகிட்டாரு. cinema வுல ஹீரோவாகணும் அப்படிங்கிற அவரோட ஆசை இன்னும் நிறைவேறல. இருந்தாலும் மறுபடியும் ஒரு தடவை ஹீரோவாக முயற்சி செய்ய விரும்புறதா அவர் சொன்னாரு. தமிழ் cinema வுல பல திறமையான நடிகர்கள் இருந்தும் சில உதாரணங்களை வச்சு அவர் இந்த கருத்தை வெளிப்படுத்தினாரு. விஜய் கணேஷ் தன்னோட கலை வாழ்க்கையில பல ஏற்றத்தாழ்வுகளை பார்த்தவரு. தன்னோட அனுபவங்களையும் திரையுலகத்துல இருக்கக்கூடியவங்களோட உள் விபரங்களையும் நகைச்சுவையாவும் அதே சமயம் உணர்வு பூர்வமாவும் அவர் பகிர்ந்துகிட்டது நேயர்களுக்கு விருந்தா அமைஞ்சது.